வணக்கம் இனிய நண்பர்களே, நான் ஒன் மினிட் நியூஸிலிருந்து சைவே இன்று பற்றிய பிரேக்கிங் நியூஸ் சம்பவங்களை உங்களுக்காக கொண்டு வந்துள்ளோம்.
வணக்கம். நடிகர் அரசியல்வாதி விஜயின் கரூர் பொதுக்கூட்டத்தில் நடந்த துயரமான கூட்ட நெரிசல் சம்பவத்தால் தமிழகமே அதிர்ச்சியில் உள்ளது. அறுபத்தைந்து வயதான சுகுணா என்ற பெண் நேற்று இரவு உயிரிழந்ததைத் தொடர்ந்து பலி எண்ணிக்கை நாற்பத்தொன்று ஆக உயர்ந்துள்ளது. இந்த சம்பவம் செப்டம்பர் இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனிக்கிழமை மாலை வேலாயுதம்பாளையத்தில் நடந்தது. விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் TVK கட்சிக்கு ஒரு அரசியல் நிகழ்ச்சியாக தொடங்கப்பட்ட இது ஒரு எதிர்பாராத பேரழிவாக மாறிவிட்டது. அனுமதிக்கப்பட்ட பத்து ஆயிரம் பேரை விட அதிகமாக இருபத்தேழாயிரம்க்கும் மேற்பட்டோர் விஜயின் பிரச்சார வாகனத்தை நோக்கி முண்டியடித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் விளைவாக மக்கள் நசுக்கப்பட்டு மிதிக்கப்பட்டனர். நீண்ட நேரம் காத்திருந்ததும் திடீர் மின்வெட்டும் இந்த குழப்பத்தை மேலும் மோசமாக்கியதாக நேரில் பார்த்தவர்கள் கூறுகின்றனர்.
தரமான முழு செய்தி தொகுப்பிற்காக இந்த செய்தி அறிக்கையை தொடருங்கள்.
நடிகர் அரசியல்வாதி விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் TVK பேரணியில் நடந்த கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தால் நாடு அதிர்ச்சி அடைந்துள்ளது. இந்த வீடியோ பத்து குழந்தைகள் மற்றும் இரண்டு வயது குழந்தை உட்பட நாற்பத்தொன்று உயிர்களை பலி வாங்கிய துயரமான சம்பவத்தின் விரிவான நிமிட நிமிட பகுப்பாய்வை வழங்குகிறது. செப்டம்பர் இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனிக்கிழமை மாலை ஏற்பட்ட இந்த பயங்கரமான உயிரிழப்பு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அரசியல் மற்றும் சட்டரீதியான பழிச்சண்டையை தூண்டியுள்ளது. வேலாயுதம்பாளையத்தில் கூட்ட நெரிசல் ஏற்பட காரணமான முக்கிய காரணிகளை நாங்கள் உடைத்து விளக்குகிறோம். இதில் அங்கீகரிக்கப்பட்ட பத்து ஆயிரம் பேரை விட அதிகமாக கூடிய சுமார் முப்பதாயிரம் பேர் விஜயின் வருகையில் ஏற்பட்ட எட்டு மணி நேர தாமதம் மற்றும் திடீர் கூட்ட நெரிசலின் நேரடி சாட்சிகளின் கணக்குகள் ஆகியவை குழப்பத்தை மேலும் அதிகரித்தது. கிரிமினல் அலட்சியத்திற்காக Bussy Anand மற்றும் வி பி மதியழகன் போன்ற டிவிகேயின் உயர்மட்ட நிர்வாகிகள் மீது காவல்துறை வழக்குகள் பதிவு செய்தது உட்பட அதிகாரப்பூர்வ பதில்களை நாங்கள் விவரிக்கிறோம். மேலும் டிவிகேயின் எதிர்குற்றச்சாட்டுகளை நாங்கள் உள்ளடக்குகிறோம். அவர்கள் தடியடி மற்றும் கல் எறிதல் போன்றவற்றை குறிப்பிட்டு இது ஒரு சதி என்று கூறி சிபிஐ விசாரணை கோரி சென்னை உயர் நீதிமன்றத்தை நாடியுள்ளனர். ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் நீதி விசாரணை ஆணையத்தை அரசு அமைத்துள்ளது. மாநில அரசும் பத்து லட்சம் ரூபாய் விஜயும் இருபது லட்சம் ரூபாய் இழப்பீடு அறிவித்துள்ள நிலையில் இந்த துயரச் சம்பவம் இந்தியாவில் அரசியல் பேரணிகளின் பாதுகாப்பு நெறிமுறைகள் மீது கடுமையான வெளிச்சத்தை பாய்ச்சியுள்ளது. இரண்டு வயது குரு விஷ்ணுவின் குடும்பத்தின் ஆழ்ந்த துயரம் இந்த துயரமான அரசியல் ஆர்ப்பாட்டத்தின் இறுதி மனித விலையை அடிக்கோடிட்டு காட்டுகிறது.